இன்றைக்கி வீடியோவில் வந்து குழந்தைங்களுக்கு உள்ள சாப்பாட்டில் குதிரைவாலியும் மாப்பிள்ளை சம்பாவும், அதில் ஒரு ஸ்பூன், இதில் ஒரு ஸ்பூன், இதில் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்குங்க. ஒரு 2 விரலால் எடுத்து ஒரு சொட்டு ஜீரகம் போட்டுக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரம் ஜீரணம் ஆகும் பிள்ளைங்களுக்கு. அது எல்லாத்தையும் சுத்தமாக நல்லா ஊற வச்சு கழுவிடணும். எப்படியா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறம் எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு மதியான உணவுக்கு தான் கொடுக்கணும், நைட்டு உணவுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது பிள்ளைங்க தூங்கும், எந்திரிச்சு விளாடும், போகும், வரும், சீக்கிரம் ஜீரணமாயிடும். அதனால் ஆனால் உடம்புக்கு நல்ல சத்து, நிறையா கால்சியம் சத்து இருக்குது இந்த சாப்பாட்டில். அதனால் போட்டு அதை மாதிரி வடிகட்டிடணும். எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு பிஞ்சு அளவு உப்பு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி பால் வடியில் வடிகட்டி இந்த மாதிரி அடுப்பில் வச்சு கிண்டி ஒரு ஸ்பூன் நெய் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். மாவு ஐட்டம் உடனே கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி பால் எடுத்து கொடுக்கும்போது நல்ல சத்து, சீக்கிரம் ஜீரணமாகும். அதனால் பிள்ளைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதை டெய்லி நாங்கள் கொடுக்குறோம். அதனால தான் இதை வீடியோவாக எடுத்து போட முடியுது எங்களால். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? இல்லை இது வரைக்கும் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.